பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. பல தியாகங்களை நாம் வாரந்தோறும் பார்த்து கொண்டு வருகிறோம். பெண்களுடைய தியாகம் பெரிதும் மதிக்கப்பட வேண்டும். ஆனால் அப்படி மதிக்கப்பட்டதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. சுதந்திரத்தில் ஈடுபட்ட பல பெண்களை தேசத்திற்கு நாம் அறிமுகம் செய்கிறோம். ஆனால் இன்னும் பல பேர் தங்களுடைய பெயர்கள் தெரியாத அளவிலே அவருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது. அப்படி ஒருவர் தான் மணலூர் மணியம்மாள். ஒரு சமூக போராளியாக இந்திய விடுதலைக்காகவும் மக்களின் சமூக ஏற்றத்தாழ்வுகளை களையவும் நிலப்பிரபுக்களை எதிர்த்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் தீண்டாமைக்கு எதிராகவும் போராடிய சுதந்திர போராட்ட தியாகி மணலூர் மணியம்மா அவர்களை பற்றித்தான் இன்றைய சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒற்றை காளை மாடு பூட்டப்பட்ட வண்டியை எடுத்துக்கொண்டு ஆங்கிலேய அரசுக்கு எதிராகவும் தஞ்சை மாவட்டம் முழுவதும் ஒரு பெண் நில உடைமையாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் ஒடுக்கப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கு தோழமையின் அடையாளமாகவும் இருந்தார் என்பதுதான் இன்றைக்கு ஆச்சரியமான ஒரு செய்தி. தாழ்த்தப்பட்டோர் நலனுக்காக சமுதாய ஏற்றத்தாழ்வுகள் நீங்கவும் இந்திய விடுதலைக்காக சமூக மாற்றம் வேண்டி போராடி பலமுறை சிறை சென்றுள்ளார் இந்த மணலூர் மணியம்மாள். ஜாதி தீண்டாமை எதிர்ப்பாளர், பெண்ணியலாளர், வர்க்க போராட்டக்காரர் என பன்முகம் கொண்டவர் தியாகி மணலூர் மணியம்மாள். பெண்கள் இயற்கையாகவே ஆளுமை படைத்தவர்கள்தான். மனிதம் இனம் தோன்றிய காலத்திலேயே அதற்கு முற்பட்ட விலங்காக தெரிந்த காலத்திலேயும் பெண்கள்தான் அந்த குழுக்களின் தலைவர்களாக இருந்து வழி நடத்தியிருக்கிறார்கள் என்பது வரலாற்று பூர்வ ஆவணமாக இருக்கிறது. மணலூர் மணியம்மா சனாதானமான பிராமண குடும்பத்தில் மூன்றாம் தாரத்தின் பிள்ளைகளில் ஒருவராகத்தான் பிறந்தார். இவரது இயற்பெயர் வாலம்பாள். மணி என்பது இவரின் செல்ல பெயர். பின்னாளில் அதுவே இவரது பெயராகி போனது. நாகையை சேர்ந்த வழக்கறிஞரும் செல்வந்தருமான குஞ்சிதபாதம் என்பதற்கு தனது 10 வயதில் இரண்டாம் தாரமாக பாலிய விவாகம் செய்து வைக்கப்பட்டவர்தான் இந்த மணியம்மை.
தன்னுடைய 27வது வயதில் தன் கணவரை இழந்த மணியம்மா அதற்கு பிறகு தனது தாய் வீடு இருந்த மணலூரில் தங்கினார். தனது 17 ஆண்டுகால திருமண வாழ்வில் அவருக்கு கிடைத்ததுதான் ஆங்கில கல்வி. கிறிஸ்தவ திருச்சபை சேர்ந்த வெள்ளைக்கார பெண்மணி அவருக்கு ஆசிரியராக இருந்தார். அவர் மூலம் ஆங்கிலத்தோடு அவருக்கு சில முற்போக்கான கருத்துக்களும் அறிமுகமாயின. காந்தியடிகள் தஞ்சைக்கு வந்திருந்தார். அவர் உறவினரின் மூலம் காந்தியை காணச் சென்றார். காந்தி அடிகளுடனான உரையாடல் அவரை முழுநேர அரசியல் பணிக்கு ஈர்த்தது. நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தார். ஆணாதிக்கம் நிரம்பிய சமுதாயத்தில் ஆணைப்போல் இருந்தால்தான் சாதிக்க முடியும் என்பதற்காகவே தன் தோற்றத்தை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டார். தன் மீதான கட்டுப்பாடுகளை மீறி வெளி உலகம் வந்த மணியம்மா சமூகத்தின் கட்டுப்பாடுகளை தகர்க்க துணிந்தார். இயற்பெயர் வாலம்மாள் என்றாலும் மணி போல் அழகாக இருக்கிறார் என்பதால் மணியம்மா ஆன அவர் தோற்றத்திலும் பெண்ணுக்கு இருந்த கட்டுப்பாடுகளை தகர்த்திருந்தார். அதோடு தனது மொட்டத் தலையை கிராப் தலையாக மாற்றினார். புடவை வேட்டி சட்டையாக்கி அவர் ஒரு புதிய உருவத்துடன் ஒரு தலைவராகவே வாழ்ந்து மறைந்த ஆளுமைதான் அவர். மணலூர் மணியம்மாளின் மாற்றத்தை கண்டு பலரும் வாய் பிளந்தார்கள். மேல் பாக்கெட் வைத்த ஜிப்பா போன்று தானே வடிவமைத்த உடை, அதன் மீது ஒரு தோல் துண்டு, ஆண்களைப் போல் கிராப்பெட்டிய தலை, தோளில் ஒரு பை, காலில் செருப்பு, கையில் ஒரு குடை, குடையில் மறைக்கப்பட்ட ஒரு குத்துவாள், ஒற்றை காலை மாடு பூட்டப்பட்ட வண்டி என்று கீழ்த்தஞ்சை முழுவதும் ஒரு பெண் நில உடைமையாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் ஒடுக்கப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்கு தோழமையின் அடையாளமாகவும் இருந்தார் என்று சொன்னால் அது மணியம்மா. 1940களின் காலகட்டத்தில் புதிய உடையணிந்த தோற்றத்துடன் வீரமங்கையாக கம்யூனிஸ்ட் தோழராக வலம் வந்தவர். இவர் விவசாய தொழிலாளர் சங்கத்தை நாகை பகுதியில் முதன் முதலில் தோற்றுவித்தார். பி. சீனிவாசராவ், மணலி கந்தசாமி போன்ற முன்னோடி பொது உடைமையாளர்கள் மூலம் தனது அரசியல் அறிவை வளர்த்து கொண்ட இவர் செல்வாக்கு மிக்க தலைவராக உயர்ந்தார். இவர் பண்ணை அடிமைத்தனத்திற்கு எதிரான போராட்டத்திலும் வர்க்க பேதங்களை எதிர்த்து அணி திரட்டலாலும் ஆங்கிலேயரும் அவர்களுக்கு ஆதரவான பணக்காரர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டார்கள். இது ஒரு வித்தியாசமான சுதந்திர போராட்டம் என்று சொல்லலாம். சுதந்திர போராட்டத்தை அடைவதை விட மிக மிக முக்கியம் நம்முடைய ஏற்றத்தாழ்வுகளை களைய வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதே போன்று தொடக்கத்தில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து பணியாற்றினார். காங்கிரஸில் இருபெரும் கொள்கைகளான மதுவிலக்கு, அர்ஜன சேவா என்கிற இரட்டையும் தீவிரமாக செயல்படுத்தி மக்களுடன் கலந்து அவர்களின் கூலி பிரச்சனை உள்ளிட்டவற்றை தீர்த்து வைக்க உழைத்த மணியம்மாவை காங்கிரஸில் இருந்த பெரும் நிலக்கிழார்கள் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலில் தனது சொந்த நிலத்தில் பணியாற்றும் ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு முறையாக கூலியை வழங்கி அவர்களுக்கு பாதுகாப்பும் தந்து உதவினார். அதாவது வெறும் வாய் சவடால் கிடையாது, தன்னுடைய நிலத்தில் அதை செய்து காட்டினார். இது மற்ற நிலக்கிழார்களுக்கு பெரும் இடைஞ்சலாக இருக்கவே அவர்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் தனது நிலங்களையும் வீட்டையும் இழந்து வாடகை வீடு எடுத்து தங்கக்கூடிய அளவுக்கு அவரை பொருளாதார நெருக்கடியில் சிக்க வைத்தார்கள்.
தஞ்சை விவசாய தொழிலாளர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தீவிரமாக பணியாற்றினார். வெளி உலகத்துக்கு வந்த பிறகுதான் சமூகத்தில் புரையோடி இருக்கும் ஜாதிய வேறுபாடுகளையும் விவசாய பண்ணை அடிமைகளின் அவல வாழ்வினையும் புரிந்து கொண்டு அவர் பணியாற்ற ஆரம்பித்தார். பண்ணையாருக்கும் பண்ணை கூலிகளுக்கும் இடையில் ஏஜென்ட்டுகளாக இருந்து விவசாய கூலிகளை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்த அந்த நடுவாள்கள் ஆங்கிலேயர்களை பற்றி அவர் அறிந்தார். நிலம் தங்களுடையது, மக்கள் உழைக்கிறார்கள், உழைப்பவர்களுக்கு உரிமையான கூலியை கொடுக்க வேண்டும், இதில் நாட்டாமை செய்ய நடுவாள் எதற்கு என்ற அவரின் பிரச்சாரம் உள்ளூரில் இருந்த பண்ணை முதலாளிகளுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அதிருப்தியை உள்ளாக்கியது. அவர்களே காங்கிரசின் தலைவர்களாகவும் இருந்ததால் மணியம்மா கட்சியின் எதிர்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்க ஆரம்பித்தார். பொட்டச்சிக்கு எதுக்கு இந்த வாய்ச்சவாடல்கள் என்ற கீழ்மையான விமர்சனத்தை மணியம்மா ஒரு முறை தன் காதுபடவே கேட்க நேர்ந்தது. விடுதலை போராட்டத்தை தீவிரமாக இருந்தாலும் மணியம்மாவின் மனம் முழுக்க தாழ்த்தப்பட்ட மக்களின் விடுதலையிலும் விவசாய கூலிகளின் நல்வாழ்விலுமே இருந்தது. அதுதான் காந்தியினுடைய சிந்தனையாகவும் இருந்தது. ஆங்கிலேயரும் இருந்து விடுதலை பெற்றுவிடலாம், ஆனால் நிலங்களில் பாடுபடும் மக்களின் இரத்தத்தை உறிஞ்சி வாழும் மிராசுதாரர்களிடமிருந்து விடுதலை வாங்குவது எளிதல்ல என்பதை மணியம்மா ஒவ்வொரு போராட்டத்திலும் உணர்ந்தார். விதவை பெண்ணான மணியம்மா கிராப்பு வெட்டியதை, ஆண்களைப் போல் தனியாக வண்டி ஓட்டிச் செல்வதை, கட்சியில் சேர்ந்து கொடிபிடித்து கோஷம் போடுவதை கூட பொறுத்து கொண்டார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கும் சேரிகளுக்கு சென்று சேரி குழந்தைகளை தொட்டு தூக்கி அவர்களுக்கு கல்வி தந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி நியாயமான கூலியை பெறுவதற்காக போராடும் துணிவினை அம்மக்களிடம் உண்டாக்கியதை மட்டும் கட்சி தலைவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மதுவிலக்கும் அரிஜன முன்னேற்றமும் அன்றைய காங்கிரசின் இரண்டு பிரதானமான கொள்கைகள் என்றாலும் தலைவர்களில் பலரால் நடைமுறையில் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாட்டின் விடுதலைக்காக காங்கிரஸ் தேசிய எழுச்சியை முன்னெடுத்தாலும் ஜாதிய ஏற்ற தாழ்வுகளை நிலச்சுவார்ந்தார்களின் ஆதிக்கத்தையும் கட்டுப்படுத்தவில்லை என்பதே மணியம்மாவினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. மணியம்மா போன்ற அர்ப்பணிப்பான போராளியை காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்களே கட்சியின் பெரிய பொறுப்புகளுக்கு கூட வரவிடாமல் சதி வேலை செய்தார்கள். சாட்டையடி, சாணிப்பால், தொழுவக்கட்டை போன்ற கொடுமைகளிலிருந்து பண்ணை ஆட்களை காப்பாற்ற காங்கிரஸை நம்பி இனி பலனில்லை என்று நாகை தாலுகா கிசான் கமிட்டி என்றொரு அமைப்பை மணலூரில் தொடங்குகிறார். சுபாஷ் சந்திரபோஸ், ஜெயபிரகாஷ் நாராயணன், ஆச்சாரிய நரேந்திர தேவ் போன்றவர்களின் சோசியலிச சிந்தனை மணியம்மா உள்வாங்கி செயல்பட்டார். உள்ளூரில் மக்களிடம் உருவான விழிப்புணர்வு முதலாளிகளுக்கு கோபத்தை உண்டு பண்ணியது. மணியம்மாவை முடக்க தினம் ஒரு வழக்கு. நீதிமன்றத்தில் நீதிபதி உள்ளே வந்து உட்காரும் போதே, ஓ இன்றும் மணியம்மா வழக்கு தானே என்று கேட்கும் அளவுக்கு நீதிமன்றத்துக்கு இழுக்கடிக்கப்பட்டார். இவர் பணியின் தீவிரம் காரணமாகவே 40களின் இறுதியிலும் 50களின் தொடக்கம் வரையிலும் கீழ்த்தஞ்சையில் கம்யூனிஸ்ட் கட்சி மணியம்மா கட்சி அல்லது மணியம்மா செங்கொடி கட்சி என்றே அழைக்கப்பட்டது. தானே சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டார்.
தற்காப்பிற்காக சிலம்பம் கற்றுக்கொண்டார். திருவாரூரில் அவர் தங்கியிருந்த அறையே கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகமாக இருந்தது. இது தீவிர செயல்பாடுகள் காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. அப்போது பல முன்னணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். மணியம்மாவும் கைது செய்யப்பட்டு கடலூர், வேலூர் சிறைகளில் பல்வேறு கொடுமைகளை சந்தித்தார். இறுதியாக 1953 பூந்தாழங்குடி என்னும் கிராமத்தில் ஒரு நிலக்கிழவரோடு விவசாய தொழிலாளர்களுக்காக பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு திருவாரூர் செல்ல பேருந்திற்காக காத்து நிற்கையில் மான் முட்டி இறந்தார் என்று அரசு ஆவணங்கள் சொல்கிறது. ஆனால் அன்று நடந்ததை குறித்து எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் 1980களில் எழுதிய பாதையில் பதிந்த அடிகள் என்னும் நாவல் பணிக்காக செய்த கள ஆய்வில் கிடைத்த தகவல்தான் உண்மைக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கிறது. உண்மையிலே அவர் மானால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இது ஒரு திட்டமிட்ட சதி என்கிறார் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். பிணவாசலை சேர்ந்த நாகப்பன் என்னும் விவசாயி மூலம் கிடைத்த தகவல் படி பண்ணையார் ஒருவர் கலைமான் வளர்த்து கொண்டிருந்தார். அது அங்கே திரிந்து கொண்டிருக்கும். அதை ஒரு பையன் பராமரித்தான். அவன் அந்த மானின் மூக்கில் ஒரு குச்சியை நுழைத்து அதுக்கு வெறி வரும் அளவிற்கு ஏற்றி மணியம்மா நடந்து வந்த பக்கமாக ஏவி விட்டதை அவன் கண்ணால் பார்த்தான் என்ற சாட்சி இருக்கிறது. அது கொம்பால் முட்டி குடலை உருவி எடுத்தது என்று சொல்லியுள்ளார். இன்று வரை அந்த படுகொலை யாரும் உறுதி செய்யவில்லை. அது அப்படியே முடக்கப்பட்டு அவர் இயற்கையாகவே இறந்தார் என்ற தகவலோடு அந்த வழக்கு முடிக்கப்பட்டது. கீழ்த்தஞ்சையின் போராட்ட வரலாற்றுக்கு தொடர்ச்சியாக உற்று நோக்குபவர்களுக்கு அது படுகொலைத்தான் என்று சொல்லாமலே புரியும். ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்து 10 வயதில் திருமணமாகி 27 வயதில் கைமை கோலம் பூண்டிருந்த ஒருவர் 35 வயதுக்கு மேலாக ஒரு வீர மங்கையாக உருவாக முடியும் என்றால், அதுவும் எல்லா உரிமைகளும் மறுக்கப்பட்ட அந்த காலத்திலேயே உருவாக முடியும் என்றால், நம் வீட்டில் இருக்கும் பெண்களும் நம் அலுவலகத்தில் இருக்கும் சகம் நண்பர்களும் இப்போதும் பெரும் போராளியாகவும் தேசத்திற்காக பாடுபட முடியலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே இவர் இருக்கிறார். பெண்ணுக்குள் இருக்கும் பேராளி வெளியே வரும்போது ஆண்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், குறுக்கே நிற்காமல் இருப்பதான். மணியம்மா மறைந்திருக்கலாம், ஆனால் இன்றைக்கும் அவர் விவசாய தொழிலாளர்களின் வாழ்க்கையிலும் சுதந்திர போராட்ட தியாகத்திலும் அவர்கள் பாடும் பாடல்களும் மறையாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். ஒடுக்கப்பட்ட பாமர மக்கள் சமத்துவம் சமநீதி நிலவ பாடுபட்ட தங்கள் தலைவியை புகழ்ந்து போற்றும் நாட்டுப்புற பாடல் இப்படி ஒலிக்கிறது. கோட்டை இடிஞ்சி விழ கொடி பிடிச்சி அம்மா வந்தா, சாட்டை அடிக்கும் முன்னே சாகசங்க செய்ய அவ வந்தா, மதில்கள் சரிஞ்சு விழ மணியம்மா அங்கே வந்தா, பதில்கள் கேட்டு வந்தா, பட்ட மரம் தழைக்க வந்தா, ஏழை குலம் குளிரும் எங்கம்மா பேரு சொன்னா, மக்கள் குலம் விளங்கும் மணியம்மா பேரு சொன்னா, நம்பி உழைத்தோருக்கு நியாயங்கள் கேட்டு வந்தா, கும்பி குளிர வந்தா, குரலும் எழுப்பி வந்தா, விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டாலும் ஏற்றத்தாழ்வுகள் அற்ற சுதந்திர இந்தியாவில் மக்கள் வாழ வேண்டும் என்ற கனவோடு வாழ்ந்து மறைந்த மணலூர் மணியம்மாள் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்து விடுகிறார். சுதந்திர தாகம் நிகழ்ச்சி மூலமாக அவருக்கு அஞ்சலி செலுத்துவது மட்டுமின்றி அவரை போல புரட்சிகரமான தேசிய சிந்தனை, சமூக சிந்தனை உள்ள பெண்களை வாழ்த்தி வரவேற்பதும் நமது கடமையாகும் என்று சொல்லி இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.